வெப்ப அலை காரணமாக உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாபூரில் பாதுகாப்பு படை வீரர்கள் உள்பட தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த 13 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்களில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் ஹீட் ஸ்ட்ரோக் உள்ளிட்ட உடல் உபாதைகளால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாபூரில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த 13 பேர் வெப்ப அலையால் உயிரிழந்தனர். பாதுகாப்பு படை வீரர்கள் 7 பேர், சுகாதார பணியாளர்கள் 3 பேர் உள்ளிட்ட 13 பேர் வெப்பத்தின் தாக்கத்தால் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர் ரத்த அழுத்தம், அதீத காய்ச்சல் உள்ளிட்ட காரணங்களால் பலியானது தெரியவந்துள்ளது. இதேபோல் பீகார் மாநிலத்தில் 10 தேர்தல் பணியாளர்கள் உள்பட 14 பேர் வெப்ப அலையால் உயிரிழந்தனர். இதனிடையே இதுவரை இல்லாத அளவாக மராட்டிய மாநிலத்தில் 133 ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. நாக்பூர் அருகே ராம்தாஸ்பேட்டை என்ற இடத்தில் வரலாறு காணாத அளவில் வெப்பம் பதிவாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாக்பூர் அருகே சோனோகான் என்ற இடத்தில் 129 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.